பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பெனி, இங்கே தான் பாத்ரூம் இருக்குது. ஸோ இங்கே கேஷுவலாக பார்த்துருக்காங்க. ஸோ இதில் பார்க்குறப்ப பெரிய நல்ல பாம்பு இதில் இருக்கிற தகவல். அவங்க வந்து நேற்று தான் பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எத்தனை நாள் இதில் கிடந்துச்சா என்னன்னு தெரில, பாவம். ஸோ இப்போ இந்த பாம்பை வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு நல்ல பாம்பு.
ஈனு
ஏய், சரியான ஆளாக இருக்கானே. சரி, பேர் என்னது? இது பேர்
ஈனு ஈனு
ஈனு.
ஏய்
ஏய், சரி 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 சரி.
ஏய்
கோமா கோமா. இத்தனை நாளாக கிடக்கு இதில்?
நேத்துல இருந்து கிடக்கு.
நேற்றுல, அதான் நேற்று தான் பார்த்துருக்கீங்க. சப்பா,
ஏய்
அதை நீங்கள் சாச்சிருங்க சார், ஃபுல்லாக சாச்சிருங்க.
ஃபுல்லா சார்.
அப்போ தான் நம்ம
ஆ
இந்த இது கேப் இருக்கா அடியில் இருந்துச்சா? இல்லை, நீங்கள் படுக்க வச்சிருங்க, படுக்க வச்சு நீங்கள் அதை இல்லைன்னா ஏதாவது ஒரு இதை கூட இது பண்ணிங்க.
இந்த ஒரு அட்டை பாக்ஸ் இல்ல ஏதாவது கீழே வைக்கிற மாதிரி ஏதாவது அட்டை
என்னாச்சு, ஏன் கோபப்படுறீங்க? சரி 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 சரி.
எது கீழே வைக்கிறான்? ஆடா டேய், மடிச்சு வைக்கிறீங்களா? உள்ள போ.
ம்,
இந்த அந்த அட்டையை கூட நேக்ஸ்ட் கட்டை அந்த அட்டையா?
அதாவது இன்னைக்கு தான் யதார்த்தமாக பார்க்குறீங்க டேங்க்குக்கு பார்த்தேன்.
நேற்று காலையில நேரம் பார்த்தேன். நேற்று காலையில ஒரு பத்து பதினொன்று
நீங்கள் நேற்று காலையில் பார்த்தீங்க பத்து பதினோரு மணி. ஆனால் அதுக்கு முன்னாடி எப்போ விழுந்துச்சோ என்னன்னு தெரில. ஆனால் நீங்கள் டெய்லி இதில் வாட்ச் பண்ணுறதுக்கு வேலையும் கிடையாது. எங்கிட்ட எதுவும் வருவீங்களா?
சும்மா யதார்த்தமா வந்தது.
யதார்த்தமாக வந்து பார்த்தீங்க. பாவம் எத்தனை நாளாக கிடைக்கான்னு தெரில. ஆனால் கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்கான். ஏய் வாயா, உள்ளே போய் முங்கிக்கு இருக்க தண்ணி பாம்பா நீயே. முடியா, பயப்படாத, வா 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 வா. சூப்பர். ம், அவன் ஒழுங்கா நின்றானா, அட ஒழுங்கா நின்றானா வேகமாக பிடிப்பேன், லேட் பண்ணக்கூடாது. இல்லைன்னா அப்புறம் நான் உள்ளே இறங்கிடுவேன் பார்த்துக்கமா.
வாயா வாயா வா, ஹீட்டு வாங்கிக்க மொதல் வா, பயப்படாத வா, நான் தானே வந்திருக்கேன், வா வா வா, அமைதியாக மட்டும் இருங்க. இருடா இருடா இருடா, பயப்படாத, நின்றா இங்கே வாடா. ஹீட்டு வாங்கிக்கோ, ஹீட்டு வாங்கிக்கோ. ம் சரியா சரியா, ம் சரிப்பா சரிப்பா, ம் பயப்படாத பயப்படாத பயப்படாத. ஏங்க வாளியில் தண்ணி கொடுங்க, தண்ணி கேட்டிருந்தேன்ல. பயப்படாத பயப்பட. இந்த வாளி பத்தாது, அந்த பெயிண்ட் வாளி இருக்கும் பாருங்க.
அது சின்னது போதுமானே?
ஆஹா பெருசு வேணுன்ற. நல்லா பாம்பு தான் பாவம், எத்தனை நாளாக கிடந்துச்சுன்னு தெரில. நாகாத்தா தான். சரி சரி பயப்படாத, தரையில் உழப்பிக்க போ, எத்தனை நாள் கிடந்தேன்னு தெரில. ம் ம் பார்த்துருக்காப்லையே, அவருக்கு தான் நன்றி சொல்லணும், இல்லாட்டி அது பாட்டுக்கு எத்தனை நாள் கிடந்திருக்கோம் பாவம். ஏற பயப்படாத பயப்படாத. ம் அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தண்ணி கொடுங்க. ஆ கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். எங்க நிறையா இருக்கா? ஆ ஆ போதும் போதும். இரியா இரியா இரியா, தண்ணி சுத்தமான தண்ணி இல்லையாக்கா? இரியா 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 இரியா, போயா உள்ளே போயா. அதான் நீ இப்போ தான் குளி தண்ணிக்குள்ளே போகிறேன்னு சங்கடப்படாத. ஓ ஒரு ரெண்டு நிமிஷம் வருவ வெளியில். அமைதியாக மட்டும் இருங்க, அப்படி தான் இருக்கும், நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க. நில்லு நில்லு, நல்ல தண்ணி தான் தெரியுதுல. அதுக்குள்ளே இருந்திருக்கு. நான் பேசிக்காக இது பண்ணுவேன். இப்போ அது செப்டி டேங்கில் வேறு இருந்திருக்கலங்க. ஆ நான் அதில் இல்லாட்டினாலுமே தண்ணியில் போடுவேன் எப்பயுமே. அது ட்ரையாக இருந்தானா உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பெனி, இங்கே தான் பாத்ரூம் இருக்குது. ஸோ இங்கே கேஷுவலாக பார்த்துருக்காங்க. ஸோ இதில் பார்க்குறப்ப பெரிய நல்ல பாம்பு இதில் இருக்கிறதா தகவல். அவங்க வந்து நேற்று தான் பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எத்தனை நாள் இதில் கிடந்துச்சா என்னன்னு தெரில, பாவம். ஸோ இப்போ இந்த பாம்பை வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு நல்ல பாம்பு.
இந்தா எப்படி படம் எடுத்து நிற்கிறீங்க?
இந்த வாளியை மட்டும் எடுங்க. அமைதியாக மட்டும் இருங்கம்மா. இங்க பாரா, பயப்படாரா பயப்படாரா. ம் சரி போ போ. ம் கீழே கீழே குனி, இந்த ஓட்டக்குள்ளே போ. இல்லை இல்லை வேணாம், இருங்க இருங்க, நான் பார்த்துக்கிறேன். இரியா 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 இரியா. ம் ம் போய் உள்ளே போய் போ, உள்ளே போ. ம் போங்க. இங்கிட்டு இங்கிட்டு.